உலகத்திலேயே highest paid ceo நம்ம தமிழகத்தை சேர்ந்த சுந்தர் பிச்சைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதான் இல்லை. Next generation electric vehicle batteries தயாரிக்கிற quantum scape நிறுவன தலைவரான jagdeep singh தாங்க உலகத்திலே highest paid ceo. இவரோட ஒரு நாள் சேலரி மட்டுமே நாற்பத்தி எட்டு கோடிங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நாலுக்கு இடைப்பட்ட அந்த ஒரு வருஷத்தில் மட்டுமே பதினேழாயிரத்து ஐநூறு கோடி சம்பளமாக வாங்கியிருக்காரு. அப்படி இவர் என்ன தான் பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தில் quantum scape அப்படின்ற ஒரு கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணுறாரு. quantum scape என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எனர்ஜி எஃபிஷியன்ஸாகவும் குறைவான நேரத்தில் சார்ஜ் ஆகிற மாதிரி இருக்கிற எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்க்கு தேவையான பேட்டரிஸை உருவாக்குறாங்க. இவரோட லீடர்ஷிப் மற்றும் விஷனை பார்த்து ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் மேஜர் பிளேயர்ஸாக இருக்கிறவங்க எல்லாம் இவரோட நிறுவனத்தில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக வேர்ல்ட்ஸ் வேகன் கம்பெனி அந்த உலகத்தில் பெரிய தலைகளில் ஒருத்தராக இருக்கிற பில்கேட்ஸ் கூட இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி கூகுளோட தாய் நிறுவனமான ஆல்பபெட்டோட சிஇஓவாக இருந்த நம்ம தமிழகத்தை சேர்ந்த சுந்தர் பிச்சை தாங்க ஹையஸ்ட் பெய்டு சிஇஓவாக இருந்தார். அவரோட ஒரு நாள் சேலரி மட்டுமே அஞ்சு கோடிங்க.